நெக்ஸ்ட் ஜென் நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன, என்ன தலைப்பு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறோம். செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயணிக்கிறார். இப்போ செவ்வாய் பகவான் நீச்ச நிலையிலிருந்து உச்ச நிலையை நோக்கி பயணிக்க போகிறார். அப்போ இந்த காலகட்டங்கள் 12 ராசி நேயர்களுக்கும் என்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி செவ்வாயுடைய சில விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. செவ்வாய் பகவான்னா அவர் என்னென்ன விஷயங்களை இயக்குவார், உங்களுடைய உடல் அமைப்புகளில், உங்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகளில் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கடக ராசியிலிருந்து நீச்ச நிலையிலிருந்து சரியாக 7ஆம் தேதி 6ஆம் மாதம் 2025 தன்னுடைய பெயர்ச்சியை தொடங்குகிறார். அவர் கடகத்திலிருந்து சிம்ம ராசிக்குள்ளே கரெக்டாக 7ஆம் தேதி 6ஆம் மாதம் 2025 உள்ளே வந்துடுவார். எத்தனை நாட்கள் இருக்க போகிறார்னு வந்து பார்த்தீங்கன்னா 28/7/2025 வரையும் அவர் சிம்ம ராசிக்குள்ளே இருப்பார். இந்த குறிப்பிட்ட கால அளவில் செவ்வாய் பகவானால் ஏற்படுகின்ற மாற்றங்கள் அப்படின்னு பார்க்க போகிறோம். செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மங்களகாரகன் என்று பொருள். எந்தெந்த வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் மங்களங்கள் நடக்க வேண்டும் என ஆசைப்படுகிறார்களோ அவர்களெல்லாம் செவ்வாயோடைய செயல்பாட்டின் மூலமாக மட்டுமே ஏற்படுத்த முடியும். ஒரு திருமணம் ஒருத்தருக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னா உறுதியாக செவ்வாயோடைய ஆதிக்கம் வேண்டும் என்பது உண்மை. நாடி முறைப்படி செவ்வாய் பகவானை வந்து எப்படி பார்ப்போம்னா, ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் கணவனாக பார்ப்போம். ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் வலுவாகவோ செவ்வாய் ஒரு ஆதிபத்தியம், நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் அவருக்கு நல்ல கணவர் அமைவார் என்பது உண்மை. அதே செவ்வாய் பகவான் வலு இழந்து ஆதிபத்தியம் குறைவாக இருந்தால் அதற்கான ஒரு சில பிரச்சனைகளை கணவர் மூலமாக அந்த பெண் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்பது உண்மை. ஸோ பூமிகாரகன் என்று கூட அழைப்பாங்க. செவ்வாயை வந்து பார்த்திங்கன்னா பூமிகாரகன் என்று சொல்லுவாங்க. ஒரு பரந்த இடம், காலியான இடம்னா அது செவ்வாயோடைய ஆதிக்கம் உண்டு என்பது கணக்கு. செவ்வாய் நன்றாக இருந்தால், ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் நன்றாக இருந்தால், உறுதியாக நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் அவருக்கு சொந்த இடம் இருக்கும் என்பது சொல்லலாம். அதேபோல் விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறவர்கள், விவசாயிகள், விவசாயம் பண்ணுற நம்மளுடைய விவசாய பெருமக்களுக்கு செவ்வாய் ரொம்ப சூப்பராக இருக்கும். செவ்வாய் நன்றாக இருந்தால் விவசாயம் சூப்பராக வருதுங்க, நல்லா வருதுங்க, நான் விவசாயம் தாங்க என்னுடைய உயிர் மூச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் பலிதமாகும் என்பது உண்மை. நம்மளுடைய உறவில் வந்து செவ்வாயை எப்படி எடுத்துக்கலாம்னா, இளைய சகோதரன் சகோதரிகள் என எடுத்துக்கொள்ளலாம். இளைய சகோதரனை குறிப்பது செவ்வாயுடைய காரத்துவமாக வருகிறது. உடல் பாவகம், உங்களுடைய உடல் பாவகங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இருதயம் இருக்குது பார்த்தீங்களா, இருதயத்தை காக்கிற நெஞ்சு எலும்புன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பகுதி செவ்வாயை குறிக்கும்.
இரத்த நாளங்கள், இரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை குறிப்பது செவ்வாய். அப்போ ஒருத்தருக்கு செவ்வாய் திசையில் அல்லது செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப பாதிப்பு இருக்குது, அதை வந்து எப்படி என்னால் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தை என்னால் தாங்க முடியல அப்படின்னா அதை சமாளிக்க என்ன செய்யணும்னா இரத்த தானம் கொடுக்கணும். இரத்த தானம் கொடுத்துட்டிங்கன்னா செவ்வாயோடைய வீரியம் உறுதியாக குறையும் என்பது உண்மை. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மண்டை ஓடுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த மண்டை ஓடு செவ்வாயோடைய காரகத்துவத்தில் வருகிறது என்பது உண்மை. உணவு பழக்க வழக்கங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா எந்த உணவாக வருகிறது அப்படின்னா, அதாவது காய்கறிகள் அப்படிங்கிறதுல நம்மளுடைய தேங்காய் வந்து செவ்வாயோடைய ஆதிக்கம். செவ்வாய் வந்து தேங்காயோடைய முழு ஆதிக்கத்தில் இருக்கார். அப்போ இந்த கந்திஷ்டி உடையணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம், தேங்காய் சுற்றி தலையை சுற்றி போட சொல்லுவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயம், நம்ம மங்களகரமான விஷயங்கள் எல்லா விஷயங்களுமே தேங்காய் உடைப்போம். அப்படி தேங்காய் உடைச்சிட்டோம்னா செவ்வாயோட ஆதிக்கம் சிறப்பாக இருக்குது என்று அர்த்தம். அங்கே என்ன பண்ணுவாங்க, ஒரு வாழைப்பழமும் சேர்ந்து வைப்பாங்க, மஞ்சள் கலரில் வாழைப்பழம் வைப்பாங்க. அப்போ செவ்வாய் குரு இணைவு ஆட்டோமேட்டிக்காக அங்கே உருவாகுதுங்கிறத பார்க்குறோம். செவ்வாய் மிக நன்றாக இருந்தால் சீருடை பணி அணியக்கூடிய யோகம் உண்டு. யார் யாரெல்லாம் சீருடை அணிந்து இருக்காங்களோ அவங்கெல்லாம் செவ்வாயோடைய ஆதிக்கம் சிறப்பாக இருக்குது. அப்போ நான் எப்போ சீருடை அணிவேன், நான் இந்த வேலையில் ஜாயின் பண்ணுவேன், சீருடை அணிந்த வேலையில், அரசாங்க வேலையிலையோ ஏதோ ஒரு சீருடை அணிந்து நான் வேலையில் எப்போ ஜாயின் பண்ணுவேன்னு நினைக்கிறவங்க உறுதியாக செவ்வாய் புத்தி, செவ்வாயோட அந்தரம், செவ்வாயோட இணைவு கோச்சார ரீதியாகவோ தசாபுத்தி ரீதியாகவோ இருந்தால் மட்டும்தான் அவங்க அந்த இயக்கத்துக்குள்ளே போக முடியும் என்பது கணக்கு. ஸோ இன்னும் உணவுல இன்னும் ஒரு விஷயம்னு சொல்லலாம். நம்மளுடைய வெள்ளை பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது செவ்வாயுடைய காரகத்துவம். அதே போல் இஞ்சியுமே செவ்வாயுடைய காரகத்துவத்தில் வருது என்பது உண்மை. ஸோ இப்படி பல விஷயங்களில் நம்மளுடன் தொடர்பு கொள்கின்ற நம்மளுடைய உடலில் பொருளாதார விஷயங்கள் எல்லா விஷயங்களையுமே செவ்வாயோடைய ஆதிக்கம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்களை கொடுக்க போறாருங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசியை நோக்கி பயணித்த பிறகு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கு 5ஆம் இடத்த அதிபதி மற்றும் 12ஆம் இடத்த அதிபதி தான் செவ்வாய். ரெண்டு ஆதிபத்தியம் செவ்வாய் பகவான் பெற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக 9ஆம் இடத்துல அமர்கிறார். 9ல் கேதுவுடன் சேர்ந்து பயணிக்கப் போகிறார். இந்த பயணத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார் என்பதை பார்ப்பதற்கு முன்னாடி செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல அமர்ந்து எந்தெந்த இடத்தெல்லாம் பார்க்குறார், உங்களுடைய பாவகத்தில் எந்தெந்த ராசியெல்லாம் பார்க்காருன்னா, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீடான விருச்சக ராசியை பார்க்கார். அதே போல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீடான கும்பராசியை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீடான மீன ராசியை பார்க்கிறார். ஸோ இங்கே கேதுவுடன் அமர்ந்து சனி பகவானையும் பார்க்கிறார், ராகு பகவானையும் பார்க்கிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகள் மூலமாக உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றம் அப்படிங்கும்போது, தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத குழப்பங்கள், போராட்டம், கவலை, கஷ்டம், நிதானம் இல்லாத தன்மை, எந்த விஷயங்களை முடிவெடுத்தாலும் அதை சரியாக என்னால் முடிவெடுக்க முடியலை அப்படிங்கிற சூழ்நிலையில் நீங்கள் இருந்த நிலை மாறி உங்களுடைய சிந்தனைக்கு ஏற்றவாறு, உங்களுடைய செயல்பாடுக்கு ஏற்றவாறு ஒரு நல்ல விதமான பாதையை அமைத்துக்கொள்ள வாய்ப்பாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகளில் பலவிதமான விஷயங்களில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம், நல்ல விதமான மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். குருவின் பார்வையும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருப்பதனால செவ்வாயும் சேர்ந்து பார்க்கறதுனால சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாடு பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புண்டு. வெளியூர் வெளிமாநிலங்களில் கொஞ்சம் அதிகம் பயணங்கள் செய்வதற்கான சூழ்நிலைகள் உருவாகிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சனி பகவானையும் செவ்வாய் பகவான் பார்ப்பதனால உங்களுடைய தாயார் உடல் ஆரோக்கியங்கள், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். அவங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன விஷயம்னா உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ட்ரீட்மெண்ட் எடுக்கிற விஷயங்களை உடனே ஃபாலோ பண்ணுங்கள். அம்மாவுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருதுனாலுமே அதை வந்து என்ன பண்ணுங்கள், பொறுமையாக நீங்களே உட்காந்து பேசி சமாதானம் செஞ்சிட்டிங்கன்னா பாதிப்பு கிடையாது. அதே போல் வீடு மனை வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா உறுதியாக வாஸ்து ரீதியாக சிறப்பாக இருக்கா, நீங்கள் அவங்க கொடுத்த வரைபடமும் வீட்டின் அமைப்பும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிவிட்டு வாங்க. ஏன்னா செவ்வாயை சனி பகவான், அதாவது சனி பகவானை செவ்வாய் பார்க்கும்பொழுது வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரும், அல்லது பக்கத்து வீட்டுக்காருக்கும் உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். ஸோ நல்லா பழகிருப்பாங்க, ரொம்ப ரொம்ப பாசமாக இருப்பாங்க. நீங்கள் தான் உங்களை மாதிரி உண்டாக்கா, உங்களை மாதிரி உண்டானே அப்படின்னு சொல்லி தனுசு ராசிக்காரங்களை உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரங்க பாசமாக பாராட்டி பேசியிருக்கலாம். ஸோ இந்த காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஈகோ பிரச்சனை வரும். இவங்க வந்து நம்மளோட முன்னேறிட்டாங்களே. ஏன்னா உங்களுக்கு இப்போ தனுசு ராசிக்கு நல்ல ஒரு காலகட்டம், குருவின் பார்வை கிடைக்கிது. ஸோ அந்த குருவின் பார்வை மூலமாக நீங்கள் நினச்ச விஷயத்த நினச்ச மாதிரி நடத்தக்கூடிய ஆற்றல் செயல்படும் போது எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் நம்ம கூட, அதாவது உறவுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அப்பா அம்மா, அதுக்கப்புறம் மனைவி, இந்த உறவுகள் வந்து நம்மளை வந்து ஸ்ட்ராங்காக நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. உடன் பிறந்தவங்களும் நினைப்பாங்க, இல்லைன்னு சொல்ல, அது வந்து ஒரு 60% இருக்கும். ஸோ அதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் இவ பக்கத்தில் சொந்தம் பந்தம் எல்லாமே எப்படி நினைக்கும்னா, இவங்க முன்னேறிட்டாங்களே, இவங்க சிறப்பாக இருக்காங்களே, இவங்க மட்டும் மகிழ்ச்சியாக இருக்காங்களேன்னு தன்னுடைய செயல்பாடுகளை அப்படியே வகுத்தச்சல்ல கொட்டுவாங்க. ஸோ இந்த இயக்கம்தான் இந்த உலகம். இது வந்து கலியுகம்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அந்த அமைப்பில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த சூழ்நிலையை மாற்றி அமைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஏதாச்சும் உங்கள்கிட்ட பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதாவது தேவையில்லாத விவாதங்கள் பண்ணுறாங்கன்னா என்ன பண்ணுங்கள், முடிஞ்ச அளவு அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரித்து போயிருங்க. அடுத்து உங்களுக்கு செவ்வாய் பகவான் கன்னி ராசிக்கு வந்த பிறகு இந்த பாதிப்பு குறைஞ்சிரும், பாதிப்பு இருக்காது அப்படிங்கிறது கருத்து. ஸோ அதை தவிர்த்து இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, உறுதியாக செவ்வாய் பகவான் சனி பகவானை பார்க்கறனால உங்கள் வீட்டு பக்கத்தில் முச்சந்தியில் விநாயகர் இருக்காராம் பாருங்க. விநாயகர் இருந்தார்னா, இதான் கார்னர், அந்த கார்னரில் விநாயகர் இருக்காருங்க அப்படின்னு சொல்லி இருந்தாருன்னா அந்த விநாயகரை பார்த்து அவருக்கு மஞ்சள் அபிஷேகம் பண்ணுங்க. மஞ்சளால் காலைல மஞ்சள் அபிஷேகம் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ என்ன கிழமை பண்ணலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கும்போது முடிஞ்ச அளவு வியாழக்கிழமை பண்ணுங்க. ஓகேவா? வியாழக்கிழமை உங்களால் போக முடியல அப்படின்னு ஒரு சூழ்நிலை எப்பயா வந்துச்சு, ஏன்னா செவ்வாய் பகவான் கன்னி ராசிக்குள்ளே வரந்தண்டி இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய கவலைகள், உங்களுடைய கஷ்டங்கள் எதுவுமே வராமல் விநாயகர் மூலமாக, விநாயகர் பெருமாள் மூலமாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும். தொடர்ந்து செய்யுங்க. செவ்வாய் பகவான் கன்னி ராசிக்கு வரந்தண்ணியும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் தொடர்ந்து செய்வது மூலமாக ஏற்றம் உண்டு, முன்னேற்றம் உண்டு. தனுசு ராசிக்கு வெற்றியே அதிகமாக உண்டு என்பதை கூறிக்கொள்கிறேன்.